ரவுடி வரிச்சியூர் செல்வத்தை சுட்டுப்பிடிக்க கோவை போலீசாருக்கு உத்தரவிடப்பட்ட நிலையில் தான் திருந்தி வாழ்வதாக அவர் மதுரையில் பேட்டியளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரையில் ரவுடியாக வலம் வந்த வரிச்சியூர் செல்வம் மீது ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, கொலை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்நிலையில் வரிச்சியூர் செல்வம் பயங்கர ஆயுதங்களோடு கோவை செல்வபுரம் பகுதியில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து 5 சிறப்பு புலனாய்வு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு வரிச்சியூர் செல்வத்தை தேடும் பணி தீவிரமடைந்தது. மேட்டுப்பாளையம், சூலூர், பொள்ளாச்சி, தொண்டாமுத்தூர், வாளையார் ஆகிய 5 பகுதிகளுக்கும் 5 தனிப்படை விரைந்தது. செல்வபுரத்தில் 8 பேர் கொண்ட தனிப்படை தேடுதல் வேட்டை நடத்தியதில் அவர் விரைவில் பிடிபடுவார் என்று போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே ரவுடி வரிச்சியூர் செல்வத்தை சுட்டுப்பிடிக்கவும் உத்தரவிடப்பட்டது. இந்நிலையில் மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வரிச்சியூர் செல்வம் கோவை சென்று 13 ஆண்டுகள் ஆகிவிட்டதாகவும் தன்னை சுட்டுப்பிடிக்க காவல்துறை உத்தரவிட்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாகவும் பேட்டியளித்துள்ளார்.
நானும் செய்தி பார்த்தேன், கோயம்புத்தூர் பக்கம் போனோம்னு சொல்லி. நான் கோயம்புத்தூர் பக்கம் போய் 13 வருஷம் ஆச்சு. அடுத்து இப்போ வந்துட்டு போலீஸோட கட்டுப்பாட்டில் போலீஸ் என்ன சொல்கிறாங்களோ திருந்திட்டப்ப நாங்கள்லாம் இருந்தோம். இந்த வேணாம், எந்த பிரச்சனையும் வேணாம்னு சொல்லி திருந்திட்டோம். இப்போ நாங்கள் இந்த போலீஸுக்கு டெய்லி நான் எங்கே போனாலும் தகவல் சொல்லிட்டு, ஐயா இங்கே போகிறேன், அங்கே போகிறேன், இதை போகிறேன், இங்கே தான் இந்த ஊருக்கு போகிறேன், இந்த ஊருக்கு போகிறேன்னு நம்ம சொல்லி டெய்லி போகிறோம் வர்றோம். அப்படி போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல உங்களுக்கு.
தான் திருந்தி வாழ்வதாகவும் பல திருமணங்களை நடத்தி வைத்து வருவதாகவும் தெரிவித்த வரிச்சியூர் செல்வம் கடந்த சில ஆண்டுகளாக தன் மீது எந்த வழக்குகளும் இல்லை என்றும் தன்னை முழுவதுமாக காவல்துறையினர் கண்காணித்து வருவதாகவும் தெரிவித்தார்.
எவ்வளோ மாறிடுச்சு. இப்போ நீங்கள் அதான் சொல்கிறல, இப்போ இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு 10 கல்யாணம் நடத்த வச்சிருப்பேன். தாலி எடுத்து கொடுக்குற அளவுக்கு நம்மளை வந்து மதிக்கிறாங்க. நம்ம போகிறோம்னா உங்களுக்கு நான் அனுப்பிவிட்டுருப்பேன் எல்லாமே. எல்லா ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், எல்லாத்துக்கும் வர்றேன். இந்த இன்னைக்கு கூட கிளம்ப வேண்டியதான், உங்களை பார்த்துட்டு பேட்டி கொடுத்துட்டு போகலாம்னு தான் போகிறேன். வீடை அதாவது 15 நாளைக்கு ஒரு வாட்டி போலீஸ் வந்து ஃபுல் செக்அப் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணிட்டு போயிடறாங்க. போலீஸ்லாம் வந்து எந்த இதுலையும் கிடையாது. வீட்டுக்கு யார் வர்றது யார் போகிறது கேமரா பார்க்குறாங்க, வீட்டை செக் பண்ணுறாங்க. 15 நாள் ஒரு நாள் வீட்டுக்கு போலீஸ் வந்துடுவாங்க, எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் போகிறாங்க.
இதனையடுத்து இது வழக்கமாக நடத்தப்படும் சோதனைதான் எனவும் வரிச்சியூர் செல்வம் தொடர்பாக எந்த சோதனை நடத்தப்படவில்லை என காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.